அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பணத்தை எப்படியெல்லாம் ஈர்ப்பது என்கின்ற ஒரு விஷயத்தை ஒரு நல்ல நோக்கத்திற்காக எல்லோருக்கும் எனக்கு தெரிந்த வகையில் பகிர்ந்தளித்து வருகின்றேன் ஒவ்வொரு நாளும். இன்றைக்கு நான் சொல்ல போவது மிக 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 முக்கியமான விஷயம். பொதுவாக ஒரு குழந்தை வந்து கிரிக்கெட் பார்க்குது, உடனே யார் மாதிரிக்கு வந்து நம்ம வரணும் அப்படின்னு சொன்னால் உடனே நான் Sachin Tendulkar மாதிரி வரணும்னு சொல்லுவோம், இல்லை வீரேந்திர சேவாக் மாதிரி நான் ஆடணும்னு சொல்லுவோம், இல்லை பிரையன் லாரா மாதிரி நான் விளையாடணும், இல்லை ஏதாவது ஒரு பேஸ் போலர் இல்லைன்னா வந்து ஸ்பின்னர்னா ஷேன் வார்ன் மாதிரி நான் வந்து ஸ்பின் ஸ்பின் போலர் ஆகணும், அஸ்வின் மாதிரி நான் வந்து ஸ்பின்னர் ஆகணும், புவனேஷ்குமார் மாதிரி நான் பேஸ் போடணும் அப்படின்லாம் வந்து ஒவ்வொரு குழந்தைகளும் வந்து கிரிக்கெட் விளையாடுற குழந்தைகளுக்கு ஒரு ஒரு மேட்ச் பாயிண்ட் உண்டு. ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை ரெஃபரன்ஸாக எடுத்து தான் வந்து அந்த குழந்தைகள் அந்த குறிப்பிட்ட விளையாட்டை விளையாட ஆரம்பிக்கும். இது நமக்கு மிகப்பெரிய பாடம். ஏன்னா குழந்தைகளை நாம் எப்போதெல்லாம் குழந்தைகளாக கருதுகின்றோம், குழந்தையாகவே கருதுகின்றோமோ அப்பொழுதெல்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயத்தை எல்லாம் இழந்து கொண்டிருக்கின்றோம். குழந்தையை கடவுளாக பார்க்க பழகும்போது அவை செய்கின்ற ஒவ்வொரு விஷயமும் அவை சொல்கின்ற ஒவ்வொரு விஷயமும் நமக்கு நம்மை அடுத்த கட்டம் கொண்டு போகக்கூடிய, நம்மை அடுத்த கட்டம் நகர்த்தக்கூடிய வரலாற்று பதிவுகளாக இருக்கும். இந்த இடத்துல இந்த குழந்தை எப்படி வந்து தான் பெரிய கிரிக்கெட் பிளேயர் ஆகணும்னா ஒரு ரோல் மாடலாக ஏதோ ஏற்கனவே ஜெயித்த வெற்றி பெற்ற ஒரு பெரிய கிரிக்கெட் பிளேயரை எடுத்துக்குதோ, அதே போல நீங்கள் மிகப்பெரிய பணக்காரர் ஆக நீங்கள் ஒரு பணக்காரரை நன்றாக கூர்ந்து கூர்ந்து கவனித்து அவரை ரோல் மாடலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பணக்காரர் என்பது வந்து பரிசுத்தமானவர், எல்லாருமே பரிசுத்தமானவர் நான் சொல்ல மாட்டேன். இந்த இடத்துல அவர்கிட்ட நிறைய ப்ளஸ் இருக்கும், நிறைய மைனஸ் இருக்கும். நீங்கள் ரோல் மாடலாக எடுத்துக்க போகக்கூடிய நபரோட நபரை பார்க்கும்போது அந்த இடத்துல அவரோட ப்ளஸ்ஸை மட்டும் எடுத்துக்கங்க. அவர் வந்து தவறான வழியில் சம்பாதிச்சிருப்பார், அது வேண்டாம். அது போன்ற பணக்காரர்களை ரோல் மாடலாக எடுக்காதீங்க. நேர்மையான Infosis Narayanamoorthi ஐயா போல, அப்துல் கலாம் ஐயா போல, சகாயம் ஐஏஎஸ் போல, இறையன்பு ஐஏஎஸ் போல, நல்ல நேர்மையான உதயச்சந்திரன் ஐஏஎஸ் ஆஃபீஸர் போல நேர்மையான முறையில் சம்பாதிக்கக்கூடிய நபர்களை முதல்ல ஒரு உதாரணமாக ரோல் மாடலாக எடுத்துக்கங்க. இவர்கள்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாராயணமூர்த்தி, Infosis Narayanamoorthi ஐயாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரின்சிபல் நிறைந்த நிரம்பி வழியக்கூடிய ஒரு மனிதர்.
எந்த காலகட்டத்திலும் தன்னை வந்து விட்டு கொடுத்து, தன்னுடைய கொள்கைகளை விட்டு கொடுத்து பணத்தை அடைய நினைத்ததே இல்லை. நன்றாக தெரியும் அந்த விஷயம். அப்போது நீங்கள் பணத்தை பெரிய அளவில் ஈர்க்க வேண்டும் என்றால் உங்களுக்கு Role Model கண்டிப்பாக அவசியம். அந்த Role Model நல்ல ரோல் மாடலாக இருக்க வேண்டும். அந்த Role Model செய்த விஷயங்களை, செய்யக்கூடிய விஷயங்களை, செய்ய போகின்ற விஷயங்களை கூர்ந்து கவனித்து நீங்கள் அதை வந்து அப்படியே காப்பி அடிக்க நினைத்தாலே நீங்கள் அடுத்த கட்ட பணக்கார ப பணக்காரன் என்ற அடுத்த நிலைக்கு நீங்கள் பெரிய அளவு, அதாவது அடுத்த நிலையில் நீங்கள் அடுத்த நிலைக்கு போகணுன்னா அந்த எண்ணமே உங்களுடைய பார்வையே உங்களை கண்டிப்பாக நகர்த்தி சென்றுவிடும். உங்களுடைய அடுத்த கட்டம் இப்போதிலிருந்து மிக பெரிய அளவிற்கு ஜெயண்ட் லீப் எடுத்து மிகப்பெரிய ஓட்டம் ஓட வேண்டும், மிகப்பெரிய வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் நான் சொன்ன இந்த வழிமுறையை பின்பற்றி பாருங்கள். பிரம்மாண்டமான வாழ்க்கையும் அருமையான ஒரு மன நிம்மதியுடன் கூடிய சிறந்த வாழ்க்கையும் நீங்கள் வாழ என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.